தமிழ் சினிமாவில் நயன்தாரா மற்றும் கீர்த்தி சுரேஷ் போல தனக்கென்று ஒரு மார்க்கெட்டை உருவாக்கி வைத்துள்ளவர் தான் aishwarya rajesh. கதாநாயகிகளுக்காக முக்கியத்துவம் உள்ள கதைகளை தேடி தேடி நடித்து வருகிறார். சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் இவர் இப்போது புடவை அணிந்து வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் அனைத்தும் வைரலாகி வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு திருப்பூரில் பிறந்த இவர் தன்னுடைய கல்லூரி படிப்பை எத்திராஜ் கல்லூரியில் முடித்துவிட்டு மானாட மயிலாட நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நீதானா அவன் என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். இதனை அடுத்து அட்டகத்தி படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தின் மூலம் பிரபலமானார். தற்போது தமிழில் தொடர்ந்து பல்வேறு படங்களில் நடித்து வருகிறார். முதன் முதலாக சன் தொலைக்காட்சியில் அசத்தப்போவது யாரு சீசன் த்ரீ நிகழ்ச்சியில் aishwarya rajesh தொகுப்பாளராக பணியாற்றி வந்தார். தொடர்ந்து கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மானாட மயிலாட நிகழ்ச்சியில் போட்டியாளராகவும் பங்கேற்றார். தமிழ் சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைத்து தற்போது கதாநாயகியாகவும் வலம் வருபவர் தான் இந்த aishwarya rajesh. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளியான காக்கா முட்டை படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை இவருக்கு பெற்றுக் கொடுத்தது. அந்த படம் இவருக்கு ஒரு மாபெரும் திருப்பு முனையாகவும் அமைந்தது. இரண்டு சிறுவர்களுக்கு அம்மாவாக நடித்திருந்தார். அந்த படத்திற்காக தமிழ்நாடு அரசின் சிறந்த நடிகைக்கான விருதையும் பெற்றார். இவர் நடித்த பண்ணையாரும் பத்மினியும், ரம்மி, தர்மதுரை போன்ற பல படங்கள் இவருக்கு ஒரு நல்ல அடையாளத்தை கொடுத்தது. இவர் தெலுங்கு மற்றும் மலையாள படங்களையும் தொடர்ந்து நடித்து வருகிறார். தற்போது தமிழ் சினிமாவில் கதாநாயகிகளை மையப்படுத்தி வரும் படங்களில் பெரும்பாலானவற்றில் இவர் கதாநாயகியாக நடித்து வருகிறார். படங்களில் நடிப்பது ஒரு புறம் இருந்தாலும் சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருந்து வரும் ஐஸ்வர்யா பகிர்ந்த புகைப்படங்கள் இணையத்தில் படு வைரலாகியும் வருகின்றன. தற்போது இவர் வெள்ளை நிற சட்டையுடன் ஜீன்ஸ் பேண்ட் அணிந்து தன்னுடைய முன்னழகை எடுப்பாக தெரியும் விதமான போஸ் கொடுத்து அசத்திருக்கிறார். இதை பார்த்த ரசிகர்கள் சேலையிலையும் கும்முன்னு இருக்கீங்க, மாடர்ன்லேயும் வேற லெவலில் கலக்குறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் தாறுமாறாக வர்ணித்து தள்ளுறாங்க. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.